பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ABC மூன்றும் வெவ்வேறு இலக்கங்கள். AA BB CC மூன்றையும் கூட்டினால் ABC வருகிறது. ABC என்ன என்பது கேள்வி. எதையாவது போட்டு ட்ரையல் அண்ட் எரரில் நம்ம முயற்சி பண்ணலாம், அது கூடாது. நேரடியாக பிரச்சனை என்னங்கிறத பார்ப்போம், தீர்வை கண்டுபிடிப்போம். ABC மூணையும் கூட்டுறோம். சி இங்கே வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்? ஏயையும் பியையும் கூட்டினா 10 வரணும். A plus B 10, அது கூட சியை கூட்டினா 1 இங்கே வந்து கேரி வந்துடும். சி இதில் அப்படியே வந்து விழுந்திருக்கு, இதுதான் அர்த்தம். அதனால் ஏயையும் பியையும் கூட்டினா 10. இனி இங்கே வருவோம். ஏ இருக்கு, பி இருக்கு, சி இருக்கு, ஒரு 1 இருக்கு. இங்கிருந்து வந்த மிச்சம் 1. இங்கே பி வந்து விழுந்திருக்கு. ஏயையும் பியையும் கூட்டினா வழக்கம் போல 10 தான் வரணும். அப்போ இந்த சியையும் 1ஐயும் கூட்டினால் பி வரணும். அதனால இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி ப்ளஸ் 1 வந்து பி. சரி, இப்போ ஏ என்ன வந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம இதை கூட்டி இங்கே வரும்போது 10 ப்ளஸ் சி தானே வரப்போகுது. இதில் 10 ப்ளஸ் சி, இதில் வந்து 10 ப்ளஸ் பி வந்திருக்கு, அதனால் பி வந்துருச்சு. அப்போ இங்கேயும் மிச்சம் 1 தான் வந்திருக்கணும், அந்த 1 ஏயாக இருக்கணும். அதனால் A is equal to 1 அப்படிங்கிறது வந்து உடனடியாக கிடைக்கக்கூடிய தகவல். 3ல் 1 கண்டுபிடிச்சிட்டோம். இனி மற்றதை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா? ஏ 1 அப்படின்னு சொல்லி சொன்னால் பி என்னதான்? 9. பி 9ன்னு சொன்னால் சி என்ன? 8. அவ்வளோதான், 198. இதை இன்னொரு விதமாகவும் நான் யோசித்தேன். ஏன்னா நம்ம மாற்றி யோசிக்கணும், வேறு விதமாக யோசிக்கணும். என்ன யோசித்தோம்னா, ஏஏ இருக்குது, பிபி இருக்குது, சிசி இருக்குது. அப்போ எல்லாமே 11 பெருக்கல் பலனாகத்தான் இருக்கணும். Multiples of 11.
22ன்னு இருக்கலாம், 33 இருக்கலாம், 88 இருக்கலாம், 99 இருக்கலாம். அதனால் எல்லாமே மல்டிபிள்ஸ் ஆஃப் 11. அதை கூட்டணுன்னா வர்றதும் ஒரு 11னுடைய பெருக்கல். அதனால் ஏபிசி 11ஆல் வகுபடணும். ஏபிசி 11ஆல் வகுபடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இம்மீடியட்டாக நம்ம இங்கே என்ன சொல்லிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, A plus C is equal to B. ஒவ்வொன்றா விட்டுட்டு எடுப்போம் இல்லையா, அதில் சியும் ஏயும் சேர்ந்ததுன்னா இந்த பிக்கு ஈக்குவலாக இருக்கும். சரி, பழைய மாதிரியே நம்ம பார்த்தோம் சொன்னால் ஏ ப்ளஸ் பி 10 தான், சி ப்ளஸ் 1 பி தான். அதெல்லாம் இதுக்கும் ட்ரூவாக தான் இருக்க போகுது. இப்போ சி கூட ஏயை கூட்டினா பி, சி கூட 1 கூட்டினா பி, சி கூட ஏயை கூட்டினாலும் பி, 1 கூட்டினாலும் பி அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏ 1 தான். ஏ 1ன்னு சொன்னால் பி 9, சி 8. அதனால் அதே விடை வரப்போகுது. அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் யோசிங்க. ஏ பி சியினுடைய மதிப்பு 1, 9, 8. மாற்றி யோசிப்போம்.